தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆசிரியையை தாக்கிய அதிபர், ஆசிரியர்கள் உட்பட நால்வர் கைது. தமிழ் பாடசாலை ஒன்றில் இந்த விடயம் நடந்திருக்கின்றது. ஆசிரியர்கள் தான் மாணவர்களுக்கு அடித்தார்கள், அடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை எல்லாம் நாங்கள் கேட்டிருப்போம். ஆனால் ஆசிரியைக்கே அடித்தார்கள், ஆசிரியை மீது தாக்குதல் நடாத்தப்பட்டது என்ற அந்த செய்தி என்பது இங்கே வியப்புக்குள்ளான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதுவும் தமிழ் பாடசாலை ஒன்றில் இந்த விடயம் நடந்திருக்கின்றது. பதுளை வெளிமடை கல்வி பணிமனைக்கு உட்பட்ட உடப்பசல்லாவ அலக்கொல தமிழ் வித்தியாலயத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த 5 வருடங்களாக ஆசிரியை பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அங்கே பல பிரச்சனைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆசிரியைக்கு பல தொந்தரவுகளை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் 1.5 வருடமாக பாட நேர சூசி ஆசிரியைக்கு வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தினை சட்டத்தரணி மூலம் ஆசிரியை கையாண்ட போது கோபமடைந்த அதிபர், உப அதிபர் மற்றும் 2 ஆசிரியர்கள் ஆசிரியை தாக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது மட்டுமில்லாமல் அதிபருடைய பிள்ளைக்குத்தான் அங்கே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அத்தோடு அங்கே பாரபட்சம் பார்த்துத்தான் பிள்ளைகளை நடாத்துகிறார்கள் என்று மேலும் ஆசிரியை தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. பதுளையில் தானே இந்த சம்பவம் நடந்தது என்று நாங்கள் பார்க்க முடியாது. குறிப்பாக தமிழ் பாடசாலையில் இந்த விடயம் நடந்திருக்கின்றது. ஒரு ஆசிரியைக்கே பாடசாலையில் பாதுகாப்பு இல்லை என்றால் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? பல பாடசாலைகளில் இவ்வாறான விடயங்கள் இருக்கிறது என்று விமர்சனங்கள் எழுவது வழமையாக இருக்கின்றது. அதிபருடைய பிள்ளை, ஆசிரியருடைய பிள்ளை என்று சொல்லி முக்கியத்துவம் கொடுப்பது என்பது அந்த ஒரு பாடசாலையில் மட்டுமல்ல, ஏனைய பாடசாலைகளிலும் அவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவதை நாங்கள் ஏற்கனவே அறிந்திருப்போம். ஒரு ஆசிரியை மீது அந்த பாடசாலையின் அதிபரும் உப அதிபரும் ஆசிரியர்களும் தாக்கி இருக்கின்றார்கள் என்பது பெரும் குற்றச்செயலாகவே பார்க்கப்படுகிறது என்றும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஆசிரியர்களே இவ்வாறு நடந்தால் மாணவர்களை எப்படி வழிகாட்டுவார்கள்? ஏற்கனவே மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் அடிப்பது என்பது பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறான செய்திகளை கூட நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு ஆசிரியைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருப்பது என்பது ஆசிரியைகளுக்கே அங்கே பாடசாலைகளில் பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு விடயத்தை சொல்வதாகவும், ஏனைய பாடசாலைகளுக்கு சென்று கொண்டிருக்கும் ஆசிரியைகளும் தங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தேவையும் இருப்பதாக இந்த சம்பவம் சொல்கிறது. இதை ஒரு செய்தியாக நாங்கள் கடந்துவிட முடியாது. என்று சொன்னால் ஆசிரியர்கள் எப்பொழுதும் ஆசிரியர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் உருவாக்குபவர்கள் வைத்தியர்களாக, போலீசாராக என்று ஒவ்வொரு பதவிகளிலும் அவர்கள் மேலோங்கி இருப்பார்கள். ஆசிரியர்கள் வழிகாட்டி விடுவார்கள். அவ்வாறு வழிகாட்டும் ஆசிரியர்களுக்கே இவ்வாறான நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் இந்த விடயத்தை ஒவ்வொருத்தரும் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மையில் கூட எங்களுடைய கலையகத்துக்கு வந்து ஒரு ஆசிரியர் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். பாட நேர சுசி இன்னும் எனக்கு தரவில்லை, அதிபர் பக்க சார்பாக நடக்கின்றார், நான் 30 வருடங்களாக அந்த பாடசாலையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது, என்ன செய்வது என்று ஒரு ஆசிரியர் வந்து எங்களோடு கலந்து ஆலோசித்தார். நாங்கள் அந்தந்த திணைக்களத்தினூடாக நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாகவே நாங்கள் ஊடகத்தின் மூலம் அதனை வெளிப்படுத்தினால் அவருடைய வேலைக்கு ஏதேனும் பாதகம் வரலாம் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்து சட்ட நடவடிக்கையை எடுக்குமாறு நாங்கள் கூறியிருந்தோம். அதே போலவே பதுளையில் இந்த ஆசிரியைக்கு பிரச்சனை இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது ஒரு பாடசாலையில் மட்டும் இவ்வாறான நிலைமைகள் இல்லை, பல பாடசாலைகளில் இவ்வாறு ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், இவ்வாறான அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.